South Beat-இன் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் யாரா இருப்பாங்கன்ற விவாதங்கள்லாம் நடந்துச்சு. அண்ணாமலை அமைச்சராயிட்டார்னா இங்கே யார் தலைவர் அப்படின்னு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்? அது நடக்கல.
இல்லை, அப்படியா நீங்களா யூகிச்சுக்கிட்டீங்க, நடக்கலைன்னா நீங்க விவாதிப்பீங்களான்ற மாதிரி தேசிய தலைமை அதை பத்தி எதுவும் பேசல. இவரும் சில யூகங்களை ரசிச்சாரா இல்ல மௌனம் காத்ததுனால அது கொஞ்சம் வேகமா பரவுச்சான்னு தெரியல. ஆக மொத்தம் நடக்கல. சிலருடைய எரிச்சலுக்கும் சிலருடைய ஆச்சரியத்துக்கும் உள்ளாகிற மாதிரி முருகன் இரண்டாவது முறையாக அமைச்சராக தொடர்கிறார். எங்க பிரச்சனைனா, நான் எனக்கு என்ன கடமைகள் காத்திருக்கு, சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நான் தான் அப்படின்னு அண்ணாமலை நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல தமிழிசை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இப்போ தீவிர அரசியலுக்கு வந்துட்டாங்க. குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. குடைச்சல்னா கட்சியின் நலனுக்காகன்னு அவங்க அதை பேசுவாங்க. குற்றவாளிகளை கட்சியில் சேர்க்கலாமான்னு வச்ச வாதமெல்லாம் அந்த வந்த நேரம் பதவியேற்பு கூட இன்னும் நடக்காத நேரத்துல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ்க்கு அவங்க தயாராயிட்டான்னு
அண்ணாமலையின் கருத்து பற்றி கவலை இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்க.
அதைத்தான் சொல்றேன். அண்ணாமலைக்கு குடைச்சல் தொடங்கியாச்சு. இது அவங்க விரும்புறாங்களோ விரும்பலையோ, நாளைக்கே தமிழிசை வந்து இல்லை நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைன்னு ஒரு சமாளிச்சாங்களோ என்னமோ. ஒரு பத்திரிகையாளர் நமக்கு தெரியாத ஒரு கருத்தினுடைய வலிமை என்ன, அர்த்தம் என்ன, அந்த கருத்து வந்த நேரம் என்னன்னு நம்மளால யூகிக்க தெரியாதா? வியூகங்கள் அமைக்கலாம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வியூகம் இருக்கும். இவர் அமைச்ச வியூகம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்களே, நாங்க ஒரு வியூகம் அமைப்போம் சட்டமன்ற தேர்தலுக்கு, நல்லா கவனிங்க, அப்ப பாருங்கிறாங்க. முன்னாள் மாநில தலைவராக உங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க, சேட்டை பண்ற IT wing மேல. அப்படின்னா என்ன, தலைவர் நான் இருக்கும்போது நீங்க யார் இதெல்லாம் சொல்றதுக்குன்ற மறைமுகமா நினைச்சிட்டு இருப்பாரு, பதிலுக்கு தான் சொல்லலே தவிர. ஸோ ஒரு கட்சியை வளர்த்துக்கலாமான்னு நினைக்கிற நேரத்துல இப்படி ஒரு இதையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயம் அண்ணாமலைக்கு இருக்கு. அப்போ தமிழிசை என்ன பண்ண போறாங்க? அண்ணாமலைக்கு செக் வைக்கிற சில அரசியல்வாதிகள் தலைவர்கள் அதை செய்வாங்க. ரொம்ப வளர்ந்துக்கிட்டே போறான், ஐயோ ஒரு கொக்கியை போட்டு வைன்னு இன்னொரு ஆளை கொஞ்சம் ரெடி பண்ணுவாங்க. அப்ப அவர்களுக்கு தெரிந்தே தமிழிசை இவ்வளவு தைரியமாக மெச்சூர்டான லீடர் அவர். சும்மா நேத்தா அரசியலுக்கு வந்தார்ல, என்ன அர்த்தம், நம்ம சொன்னா என்ன எஃபெக்ட் வரும், இது எங்க போய் சேரும், நம்ம தமிழ்ல சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அங்கே நட்டாவுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, அதெல்லாம் தமிழிசைக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா அவர் இப்படி பேசுறாருன்னா அப்போ தேசிய தலைமையினுடைய ஆதரவு அவருக்கு இருக்கா மறைமுகமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, ஆனா இப்ப பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொன்ன நிர்மலா சீதாராமன் மீண்டும் நிதியமைச்சர் ஆகுறாங்க. கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தேர்தல் களத்தை சந்திக்கிற தமிழிசைக்கு அந்த அங்கீகாரம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, இது ஐடியாலஜிக்கல் சார்ந்து சமுதாய ரீதியெல்லாம் விமர்சிக்கிறாங்க, அதெல்லாம் அதுக்கெல்லாம் சமூக வலைதளங்கள் இருக்கு, ஆயிரம் விமர்சிச்சுட்டு போட்டோம். மக்கள் கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க, கண்டிப்பா கவனிப்பாங்க. மற்றபடி யாரை அமைச்சராக்குவதுங்கிறது பிரதமருடைய பிரெராகேட்டிவ், அவருடைய பிரத்யேக உரிமை. அந்த கட்சிக்குன்னு இருக்கிற நிர்பந்தங்கள், அந்த கட்சிக்குன்னு இருக்கிற கடமைகள், எல்லா மாநிலங்களையும் அனுசரித்து போகணுங்கிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கிற போது அதை போய் நம்ம உள்ளூர் போய் பார்க்க விரும்பல. அந்த மாதிரியான விமர்சனத்தை நான் ஒரு எல்லை தாண்டி வைக்கவும் விரும்பல. மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க, நம்ம சொல்லாமே அவங்களுக்கு புரியும்.
ஆனா அண்ணாமலை தலைமையிலான பாஜக ஒரு 11% வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அது பாஜகவுக்கு வளர்ச்சி தான். இப்ப அண்ணாமலை ஒரு பெர்ஃபார்மன்ஸை காட்டியிருக்காரு.
இல்ல 11%ங்கிறது எதை வச்சு சொல்றீங்க? இல்லையே, அப்படி 21 தொகுதிகளில் போட்டியிட்டதை வச்சாலும் நீங்க 11ன்னு சொல்றீங்க. மீத 19 தொகுதி 18 தொகுதி எங்க போய் வச்சுப்பீங்க? அந்த ஓட்டு உங்களுக்கு வேணாமா? பாஜக அணி பெற்ற வாக்குகள் அதுதான் அதிகாரப்பூர்வமானது. வேற எதையுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெற்று விவாதம் தான் அது.
இல்ல அப்ப அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும்ல.
ஆமா, திமுக எங்கேயா சொல்லியிருக்கா எங்களுடைய வாக்கு சதவீதம் இவ்வளவு திமுக சொல்லியிருக்கா?
இல்ல 26% திமுக வாங்கியிருக்காங்கல்ல.
இல்ல, திமுக ஒத்துக்கிட்டாங்களா? இது எங்க திமுக வாக்கு வங்கி. திமுக எதனால 26? அவங்க போட்டியிட்டது எத்தனை தொகுதி?
20, 21,
21. உதயசூரியன்ல சின்ன 2 சேர்த்து 22ன்னு கூட வைங்க.
22.
மீதி 17 தொகுதி திமுக ஓட்டு. திருவள்ளூர்ல சசிகாந்த் செந்தில் 5.75 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சார்ல, டிஃபரன்ஸ் மட்டும் வாங்கினது மொத்தம் ஒரு 8-9 லட்சம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஓட்டு யார் ஓட்டு? ஃபுல்லா காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கென்று இருக்கிற முழுமையான வாக்கு வங்கி சொல்லுவீங்களா?
தேர்தல் சதவீதத்தை எப்படி
என்ன சார்? அப்ப அங்க திமுக ஓட்டு இல்லையா? நான் சொல்ற பாயிண்ட் தான். இதுல இருந்தே நீங்க பிஜேபி புரிஞ்சுக்கணும்.
ஒரு கட்சி ஒரு சின்னம், அவங்க அந்த ஓட்டு வாங்குறாங்க.
எல்லா இல்ல இது எல்லா இதுக்கு அப்ப அந்த அத்தனை ஓட்டுகளையும் காங்கிரஸோட சேர்ப்பீங்களா? சேர்த்திருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய பட்டியலில் சேர்ப்பாங்க. அரசியல் களத்துக்கு அந்த கணக்கீடு பொருந்தாது. திமுக அணி பெற்ற வாக்குகள் அதை தான் பேசணும். அவங்க யாருமே கிளைம் பண்ணி எங்களுக்கு சதவீதம் இவ்வளவுதான் அப்படின்னு கேட்கல. காங்கிரஸ் போட்டியிட்டதே 9 தொகுதி தான், மீதி 30 தொகுதியில எங்க ஓட்டு இல்லையான்னு காங்கிரஸ் செல்வ பெருந்தகை கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பார்ல.
கேப்பாரு.
எல்லாத்தையும் சேர்த்து ஆவரேஜ் பண்ணி வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த தேர்தலில் நான் இப்ப சொல்லலை சார், இதை வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அதை நிரூபிக்கிற ஆவணப்பூர்வமாக இது எங்கள் வாக்குன்னு சொல்ற ஒரே தகுதி நாம் தமிழருக்கு மட்டும்தான். 40லையும் 39லையும் நின்னாங்க, இவ்வளவு பெர்சன்டேஜ் ஒத்துக்கிட்டாங்க. அதற்கு அடுத்து அதிமுக தான். ஏன்னா பெரிய கட்சின்னா ஒரே கட்சி தேமுதிக தான், வாக்கு வங்கியை நிரூபிச்ச கட்சி. ஒரு காலத்துல 8 9 வச்சு நீங்க 3ல ஒரு பங்குன்னு சுருங்கி இருந்தா கூட 23ல 2 3 குறைச்சா கூட 20 21% அதிமுக வாக்கு வங்கின்னு நீங்க எடுத்துக்கலாம். வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு இல்லை.
பாஜகவின் வாக்கு சதவீதம் என்னதான் இருக்கணும்னு சொல்றீங்க?
இப்ப என்ன பண்ணலாம்னா 18% கையில இருக்கு. 2014 இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அணி அமைச்ச போது அதுல இருந்த மதிமுகவும் தேமுதிகவும் தான் இப்ப இல்லை. இல்லை சார், வலுவான வாக்கு வங்கியை வச்சு இந்த ரெண்டு கட்சி இல்லைன்னா சொல்ல வேணாம். கிட்டத்தட்ட அது ஒரு நெக்லிஜிபிள் இல்லை 2 3 சேர்த்து போட்டுங்க. அந்த அணி அப்ப வாங்கின 18% இப்ப தக்க வச்சிருக்கிறாங்க. 18 பிளஸ்ங்கிறத விட்டுடுங்க, அது ஏதோ ஒண்ணு 18 18ன்னு வந்திருக்கு, தக்க வச்சிருக்காங்க.
பாஜக கூட்டணி 18.
அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா, இப்ப வாக்கு வங்கி வச்சிருக்கிற இவருடைய தோழமை கட்சி யார் யாரு? பாமக 3.5ல இருந்து 5 வரைக்கும் நிரூபிச்ச கட்சி அது. அடுத்து அமமுக போன நாடாளுமன்ற தேர்தலில் 5.6% வச்சிருந்த கட்சி. இன்னைக்கு அது பாதியா குறைஞ்சிச்சுன்னா கூட குறைஞ்சது நீங்க 3% அவங்களுக்கு கொடுத்தாகணும்.
சரி.
வாக்கு வங்கி இருக்கிற கட்சி அது, நிரூபிச்ச கட்சி.
இல்ல ஆனா டிடிவி தினகரனோட ஓட் டிஃபரன்ஸ் நம்ம பார்க்கணும்ல.
ஒரு பேச்சு எந்த ஓட்டு டிஃபரன்ஸ்?
தேனியில
ஆமா, என்னாச்சு? என்ன டெபாசிட் போயிடுச்சா இருக்கு?
இல்ல
என்ன ஆச்சுன்னு கேட்கிறேன் சார்.
இல்ல கிட்டத்தட்ட
வாக்குகள்ங்கிறது அந்த கட்சி அந்த அந்த கூட்டணியில எந்தெந்த கட்சியெல்லாம் இருக்கு, வாக்கு வங்கி நிரூபித்த கட்சிகள்னு சொல்றேன் நான்.
அந்த கட்சியின் தலைவர் நிக்கிற இடத்துல ஒரு ஓட்டு டிஃபரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வித்தியாசம் வருது இல்லையா?
இருந்துட்டு போகுது. அவர் அங்கே 2.5 லட்சம் ஓட்டு வாங்கினதை நீங்க எங்க இதுல கொண்டு சேர்ப்பீங்க? வேண்டாம் சார், கொண்டு குப்பையில போட்டு விட்டுறீங்களா? இந்த வாக்குகளை வச்சு தானே சார் அவங்க இந்த பெர்சன்டேஜ் பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழிசையினுடைய பங்கு மேல இருக்குல்ல சார். 3.5 லட்சம் ஓட்டு வாங்கினது தானே நீங்க இன்னைக்கு 18ல காட்டுறீங்க.
ஆமா,
அல்ல அவங்க தரப்புப்படி 11ல காட்டுறீங்க. 11 ஏற்றுக்கூடாது. அந்த 18ல தமிழிசைன்ற அண்ணாமலைக்கு அவர் பிடிக்கல, ஆனா தமிழிசை வாங்கின வாக்கை தான் காட்டுறேன். அந்தந்த கட்சிக்கு இருக்கிற மாதிரி சொன்னா நான் என்ன சொல்றேன்னா, அந்த 2 பேருக்கு தான் நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு. 5 4 3ன்னு கொடுக்குறீங்க, இல்ல 5 4 2 6ன்னே வச்சுப்போம். இன்னும் 2 கூட மற்ற தோழமை கட்சிகளுக்கு கொடுங்க. குறைஞ்சது ரஃபா அதிகாரப்பூர்வமான முறையில் அல்ல, ஒரு பெருந்தன்மையா நாங்களாம் ரூம்ல உட்காந்து பேசணும், டாக்டர் ஐயா 4 எடுத்துக்கிறேன் தினகரனுக்குள்ள கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு வேளை பிரிச்சுக்கிட்டா கூட 10% பிஜேபின்னு சொல்லலாம் நம்ம. அப்ப அந்த கட்சி வளர்ந்துருக்குங்கிறத யாரும் மறுக்கல.
10% வளர்ச்சி.
அதுவே ரஃபா சொல்றேன்.
6% இருந்து 10% வந்திருக்காங்க.
5ல இருந்து 10ன்னு வச்சுப்போமே, 6 அவங்க இது வரைக்கும் நிரூபிச்சது இல்லை.
சரி, 5ல இருந்து 10.
அந்த கட்சி வளர்ந்துருக்கு சார், ஜெயிக்கிற அளவுக்கு வளரல சார். திமுகவுக்கு போட்டி நாங்க தான் சொல்ற அளவுக்குலாம் இன்னும் வளரல சார். அதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் போகணும் சார்.
இல்ல நிறைய இடங்கள்ல அதிமுக 3வது இடம்,
12 இடம், அதே விட்டு கரெக்டாகவே சொல்லு, 12 இடத்துல 2ஆம் இடம் வந்துட்டீங்க.
12 இடம்.
அப்போ உடனே திமுகவுக்கு மாற்று பிஜேபி தானே? அப்போ 27 இடத்துல வந்ததுனால அதை கொண்டு எங்க வைக்கிறது? அதிமுக எங்க சொருகுவீங்க? அப்படி சொல்லக்கூடாது. ஒரு தேர்தல் முடிவுன்னு 8 9 தொகுதிகளில் தேமுதிகவை சேர்த்து சொன்னால் 9 தொகுதிகளில் டெபாசிட் போச்சு அதிமுகவுக்கு. 7 7 8 அதிமுக அவங்களுடையும் சேர்த்து சொன்னால் 10 வரைக்கும் கூட வச்சுப்போம். இவ்வளவு நடந்த பிறகு அதிமுக பெரிய கட்சிங்கிறத யாரும் மறுக்கல, சரிதானா? அந்த கட்சி பெரிய கட்சி தான், இன்னைக்கும் பெரிய கட்சி. பலவீனப்பட்டிருக்கு, தலைமை மீது சில கேள்விகள் வந்திருக்கு. உடனே அந்த கட்சி காணா போச்சு நாங்க தானே சொல்லிக்கோங்க, வெற்று கோஷமாக தான் அது இருக்கு, இன்னும் நிஜமாகலைன்னு சொல்றேன். திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். ஆனா என்னை மாதிரி ஆளு இப்படி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது, அந்த தோல்வி தொடர்ந்துகிட்டே இருந்தா ஒரு எல்லை இருக்கு, இதுதான் எல்லை.
இல்ல
அண்ணா திமுகவின் தோல்வி எல்லை இதுதான். இதன் பிறகு ஒரு பொது தேர்தல் அதிமுக தோல்வியை சந்தித்தால் அந்த இயக்கம் அழிவை நோக்கி போகிறது நீங்க எழுதி வச்சுக்கலாம்.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு அமைச்சிருக்காங்க இல்லையா? ஒரு புகழேந்தி,
ஆமா, திடீர்னு எங்கேயோ கேட்ட பேரா இருக்கேன்னு பார்த்தேன். ஆமா, ஜேசிடி பிரபாகரன்.
கேசி பழனிசாமி அவங்களாம் சேர்ந்து அமைச்சிருக்கிறாங்க.
சரி,
எடப்பாடி ஒரு 5 நிமிடம் யோசிக்கலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
இல்ல அந்த பேரு இதெல்லாம் மறந்துருங்க, அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஜேசிடி பிரபாகரன் என்கிற தனிநபர், புகழேந்தி என்கிற தனிநபர், கேசி பழனிசாமி என்கிற தனிநபர், ஒருத்தர் சொன்னாலும் அந்த வார்த்தையை மதிக்கணும் தான் சொன்னேன். அவங்களும் அதிமுக தொண்டன் தான், சரிதானா? ராமசாமி குப்புசாமிக்கு இருக்கிற அத்தனை உரிமையும் அவர்களுக்கு இருக்கு, இவர்களுக்கு இருக்கிற அத்தனை உரிமை அந்த முகம் தெரியாத ராமசாமிக்கு இருக்கு.
இல்ல எடப்பாடி
அதிமுக தொண்டன் என்ன கேட்கிறான்? கொஞ்சம் யோசிங்கிறான்.
நான் இப்படிதான் இருப்பேன், வெற்றி தோல்வி சகஜம். என்ன சகஜம் சொன்னேன்? என்ன சகஜம் சொன்னேன்?
வெற்றி தோல்வி
வெற்றி தோல்வி சகஜம்தான், தோல்வியே சகஜம் கிடையாது. நான் வெற்றி பெற்றிருக்கேன்னு ஏதாவது காட்ட சொல்லுங்க.
இல்ல,
எடப்பாடி மட்டுமே பொறுப்பு சுமக்கணும்னு அவசியம் இல்லை.
எடப்பாடி சொல்றாருல, அதெல்லாம் முடிஞ்சு போன கதைன்னு சொல்றாரு.
அதை தான் சொல்றேன், அதிமுகவே அந்த லிஸ்ட்ல சேர்த்துறாதீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இதைத்தான் அதிமுக சிரிக்கிறோம் நம்ம. ஆனா எவ்வளவு பெரிய இயக்கம் தெரியுமா சார்? சில நேரங்களில் பல சூழல்களில் திமுகவை விட பெரிய வலிமையான இயக்கம் அதிமுக. அப்படி இருந்த கட்சி சும்மா ரொம்ப நாள் முன்னாடி, அந்த காலத்துல எல்லாம் இல்ல, இப்ப கண்ணு முன்னாடி கொஞ்சம் அப்படி இருந்த கட்சி. நான் திருப்பியும் சொல்றேன், அதிமுகவின் தோல்வி எல்லை இதுதான். அவர் மனசு மாறணும், கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க, தவறுகள் என்னன்னு பாருங்கன்னு சொல்றாங்க. அந்த காது கொடுத்து கேட்கட்டும்.
பாஜகவுடன் இருந்தால் தோல்வி, பாஜக வேண்டாம் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடப்பாடி எடுத்துட்டாரு.
சரி, பாஜக இல்லாமல் நீங்க ஜெயிச்சு காமிச்சிங்களா? ஒரு தொகுதி, ரெண்டு தொகுதி டெபாசிட்டே இழக்காமல் தோல்வியை பெற்று கொடுத்திருந்தா கூட ஒரு கௌரவமான தோல்விப்பா. 40ன்னா அதான் தெரியுமே, பணம் பலம் கூட்டணி பலம்லாம் திமுக தானே இருக்கு, தேர்தலுக்கு முன்னாடி நமக்கு தெரியுமே அப்படின்னு தொண்டன் வந்து தன்னை சமாதானப்படுத்திக்குவான். அதிமுக இத்தனை தொகுதியில, நாடாளுமன்ற தொகுதியில இத்தனை டெபாசிட், கன்னியாகுமரியை மட்டும் எல்லாரும் தயாராகிடுவான், அங்கே டெபாசிட் வராதுப்பான்னு சிரிச்சுட்டே கூட ஒத்துக்குவான். ஆனா இத்தனை தொகுதியில, திருநெல்வேலியில, தென் சென்னையில என்ன சார் இது? எப்படி சார் அதிமுக தொண்டை ஏத்துக்குவான்?
ஓபிஎஸும் டிடிவியும் கூட ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இல்லையா?
அதனால சொல்ற, எல்லாருமே பிரிஞ்சு போய் சவால் விட்டுட்டு தோத்துட்டு போறதுக்கு எல்லாரும் ஒன்னா வாங்கங்கிறோம். ஒண்ணு சேரல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பொதுச்செயலாளர் பதவியை யாரும் கேட்காதீங்க, இதை அதைத்தான் சொல்றாங்க. நீங்க ஒரு நிபந்தனையை போடுங்க, தினகரனை சேர்த்துங்க, ஓபிஎஸ் சேர்த்துங்க. நம்ம சொல்றோம், கட்சி ஒற்றுமையா இருந்தா தொண்டர்கள் உற்சாகமா வேலை செய்வாங்க. அம்மா காலத்துல வேலை செஞ்ச மாதிரி நீங்களாம் வேலை செய்யலைன்னு சொன்னாரு. வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே கூப்பிட்டு ஒரு 10 மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு, அதுக்கு என்ன அர்த்தம்? ஆமா வேலை செய்யல, எதனால? அவன் சோர்ந்து போயிட்டான். மெகா கூட்டணி அமைப்பீங்கன்னு சொன்னீங்க, அமைக்கல. என்னத்தை வேலை பார்த்துக்கிட்டு அந்த சோறுனால கிடைச்சதான் தென் சென்னையில டெபாசிட் போனது. திருநெல்வேலி
இப்ப தேர்தல் சமயத்துல நம்ம ஒண்ணு பேசணும். ராமசீனிவாசன் வந்து அதிமுகவே இருக்காது தேர்தலுக்கு அப்புறம்னு ஒரு கருத்தை சொல்லிட்டாரு.
அண்ணாமலை சொன்ன ஜூன் 4க்கு பிறகு அதிமுக இருக்கான்னு அண்ணாமலை சொன்னாரு.
சொன்னாரு,
எங்க அப்படி நடந்திருக்கா?
நடக்கல. நீங்க அடுத்த தேர்தல் இதே தோல்வியை சந்தித்தால்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல,
அதுதான், அதனாலதான் இப்ப நீங்க உட்காந்து பரிசீலனை, சுய பரிசோதனை பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். அடுத்த தேர்தல்னா தோல்வி தொடங்குதுன்னு அந்த அழிவுக்கான தொடக்க புள்ளியை இங்க வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். இந்த புள்ளியை அழிச்சிட்டா நல்லது. அடுத்தடுத்து புள்ளி வச்சு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அழிவு நோக்கி தான் போகும். ஜூன் 4 இல்லையே தவிர அண்ணாமலை சொன்னது ஒரு 10 ஆண்டுக்கு பிறகாவது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா
அப்ப அந்த ரேஸ்ல பிஜேபி ஜாயின் பண்ணிட்டோம்.
யூகங்களை நம்ம இப்ப பண்ண வேண்டாம். மக்களுடைய மனநிலை சார்ந்தது. அந்த மக்களை பிஜேபி என்ன பார்வை பார்க்குது, முருகனுக்கு இப்ப என்ன துறை கொடுக்க போறோம் பாத்தீங்களா? தோத்த பிறகும் ஒரு அமைச்சர் கொடுத்துருக்கோம். நிஜமாவே நல்ல விஷயம் தான். ஏன்னா மாநிலத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் வேணும். நம்ம இந்த கட்சி பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்மளுடைய தேவைகளை சொல்றதுக்கு, மத்திய அரசு செஞ்ச நல்லதுகளை இங்கே வந்து சொல்றதுக்கு ஒரு அமைச்சர் வேணும். கொடுத்துட்டீங்க, அவர் எப்படி நடத்துறாங்கன்னு பார்ப்போம், என்ன துறை கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். சரி, நல்ல துறையை அவங்க கொடுத்து இங்கே கட்சி ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாதுன்னு கூட அவரை கட்டுப்பாடுலாம் வச்சு வச்சிருந்தாங்க. அவர் சுதந்திரமா செயல்பட விடலை. அப்ப நீங்க துறை கொடுத்தும் ஒரு பட்டியலினத்தவரை அமைச்சராக்கியும் ஒரு பிரயோஜனம் இல்லையே. அப்போ தமிழ்நாட்டை இதை வந்து ஏதோ முருகனை டீல் பண்றதா மட்டும் அர்த்தம் இல்லை, அந்த தமிழ்நாட்டை நீங்க என்னவா நினைச்சிட்டு இருக்கீங்கன்றதும் அதுல அடங்கி இருக்கு. நல்லது செஞ்சாங்கன்னா கண்டிப்பா பிஜேபி இந்த 10% ரஃபா வந்திருக்காங்க, 15 20ன்னு வந்துட்டு தான் இருக்க போறாங்க. அது யாருடைய வாக்கு? ஏன் அதிமுக வாக்கு வங்கி மட்டும் தான் சுரண்டணுமா? திமுக வந்து அந்த பழைய கூட்டணி கணக்கு எடுத்து பார்த்தா 6% குறைஞ்சு போயிருக்காங்க. அது என்னன்னு சொல்லுவீங்க? அந்த வாக்கு எங்க? 53% வாங்கினீல, அது எங்க இப்போ? கூட்டணி அப்படியே தான் இருக்கு, எந்த கட்சியும் வெளியே போகல. இல்லை சார், பாரிவேந்தர் இருந்தாரு, இப்போ பாரிவேந்தர் இல்லை, அந்த 6% அவரே டெபாசிட் போயிருக்காரு. நான் நக்கலா சொல்ல, ஒரே மாற்றம் அது ஒண்ணுதான், வேற எங்க போச்சு அந்த 6%? திமுகவும் யோசிக்கணும். அதை
இல்ல, இப்ப நாம் தமிழரும் அங்கீகாரம் 8% வந்திருக்கு.
2% உயர்ந்திருக்கிறாங்க, 8% நிரூபிச்சு அங்கீகாரத்தை வாங்கி இருக்கிறார். மிக நல்ல விஷயம்தான்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.